அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒரு பரபரக்கக்கூடிய சூழ்நிலைங்க. உக்ரைனுடைய தலைநகரில் அமெரிக்காவுடைய எம்பசி, ஸ்பெயினுடைய எம்பசி, கிரீஸினுடைய எம்பசி எல்லாமே அவசர அவசரமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு துண்டை காணும் துணியை காணும் ரொம்ப வேகமாக எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வர முடியுமோ குயிக் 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 அப்படின்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வெளியேறி இருக்காங்க. அதாவது ஆயுதங்கள் கொடுக்குற அளவுக்கு கொடுத்துட்டு பெரிய அளவுக்கு அங்கே கிளப்பி விட்டுட்டு சரி நமக்கு என்ன பிரச்சனை, அது உக்ரைன் மக்கள் போனால் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வர மாதிரியோட சூழ்நிலை அங்கே. சரி, அது இல்லாமல் உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஸ்ட்ரோம் ஷேடோ, அதாவது யூகே ஒப்புதல் கொடுத்து அடுத்த அரை மணி நேரத்தில் பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க ரஷ்யா நிலைகளுக்குள்ளார. அப்போ அடுத்த ஒரு பதற்றம்னு சொல்ல முடியும் நம்ம. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. எந்த நேரத்திலையும் அணு ஆயுதம் போடுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தென்படுகிறது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஸோ எந்த நாடு எதிர்ப்பு, எந்த நாடு ஆதரவு, அதையெல்லாம் தாண்டி இந்த பக்கம் நம்ம அதாவது இஸ்ரேல்கிட்ட வந்தோம் அப்படின்னா இன்று இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, சிரியாவுக்குள்ளார மறுபடியும் குறிப்பாக ப்ரோ ரஷ்யன்ஸ், ரஷ்யன் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மிலிட்ரி சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு தாக்குதல், முப்பத்தி ஆறு பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அது பெரிய ஒரு கிளைம். அவங்க ஹெஸ்புல்லா தரப்பில் இஸ்ரேலுடைய நிலைகளுக்குள்ளார நகரையா, டெலவியூ மொத்தம் ஒரு ஆறு பகுதியில் பெரிய தாக்குதலை கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துலையும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. பேச்சுவார்த்தை என்ன ஆச்சுன்றதுக்கு பெரிய நிகழ்வு இன்றைக்கி அலச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தயாராக இருந்துக்கோங்க. இன்றைக்கும் பாப்கார்னோட தயாராக இருங்க. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எடுத்தோடனே பயாஸ்கோப்பில் விளக்குற மாதிரி உங்களுக்கு டீட்டெயிலாக கொஞ்சம் விளக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் அடுத்தடுத்த ஒரு சில புகைப்படங்களை உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். இது புகைப்படங்கள் அல்ல, வரைபடங்கள். ஸோ மொதல் வரைபடம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, குறிப்பாக நேற்று பத்தொன்பதாம் தேதி நடந்த நிகழ்வு, உக்ரைனுக்குள்ளாரையும் ரஷ்யானுடைய எல்லை பகுதிக்குள்ளாரையும் தாக்குதல்கள். இந்த சிவப்பு கலர் எல்லாமே வந்து ட்ரோன் தாக்குதல், செல்ஸ் எல்லாம் வந்து அந்த ஹெச்ஐஎம்ஆர்எஸ் மற்றெல்லாம் மூலியமாக தாக்கல் நடத்துகிறாங்களா அந்த தாக்குதல், இந்த மாதிரி இந்த சண்டை காட்சிகள் நம் கண்ணு முன்னாடி தெளிவாக தெரியுது. ரஷ்யா தரப்பில் ட்ரோன் வந்து உக்ரைனுக்குள்ளார கீவிலிருந்து மற்ற எல்லா இடத்துலையும் அனுப்பியிருக்காங்க. இதற்கு முன்பு நாள் தான், இதுக்கு முந்தைய ஒரு நாள் தான் உக்ரைனுக்குள்ளே ஒரு பெரிய தாக்கல் நடத்தியிருந்தாங்க. இவங்களும் ரஷ்யாவுடைய நிலையக்குள்ளே பிரியான்ஸ்க் ரீஜியனில் ஒரு அதாவது சிவப்பு கலரில், சிவப்புல ப்ளூ கலரில் ஒரு தாக்குதலும், இந்த பக்கம் ஒரு எண்ணெய் கிணறு மீதும் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இவங்களும் பதிலுக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அதை தாண்டி உங்களுக்கு மற்றொரு வரைபடத்தையும் காட்டுறேன் நான். இந்த வரைபடத்தில் இந்த மஞ்சள் கலர்லாம் வந்து டாட் டாட்டாக பின் பண்ணியிருக்குல்ல, மொத்தம் ஒரு ஆறு பகுதியை வந்து இந்த உக்ரைன் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளும், மேலே இருக்கக்கூடிய பகுதிகளும் பின் பண்ணியிருக்கு. இந்த பகுதியில் மொத்தமாக அவங்க நாற்பத்தி ரெண்டு ட்ரோன் வந்து ட்ரை பண்ணுறாங்க. நாற்பத்தி ரெண்டுலேருந்து அறுபது ட்ரோன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாம் Russia S three hundred S four hundred மூலயமா நாங்கள் வந்து சுட்டு வீழ்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, பெல்க்ரோத் ரீஜியனில் ஒரு பெரிய தாக்குதல், ரஷ்யானுடைய கார்கோ ட்ரோன் ஃபேக்டரியை வந்து முழுவதுமாக தகர்க்கப்பட்டதாக சொல்கிறாங்க. உக்ரைன் தரப்பில் மற்றொரு கிளைம் என்னென்னா, நோவோக்ரோட் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு ஆயில் டெபாசிட், எண்ணெய் கிடங்குகள் இருந்திருக்கு. அந்த எண்ணெய் கிடங்குகளை தும்சம் பண்ணி தூளாக்கியிருக்கிறோன்னு இருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரஷ்யா வந்து மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுக்குள்ளே இருக்கக்கூடிய சமி ரீஜியன், இன்னும் மற்ற ரீஜியனில் இருக்கக்கூடிய ட்ரோன் மிசைல்ஸ் பேச, அதாவது ட்ரோன் மிசைல்ஸ்ன்ற பாருங்க, வெடிமருந்துகள்லாம் வச்சுருக்காங்களே, அந்த பகுதியில் வந்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியிலையும் வந்து டென்மார்க்கினுடைய பிரதமர் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. எங்கே வந்திருக்காங்க, உக்ரைனுக்கு வந்து போயிருக்காங்க. நம்ம ஆர்கே சேனலில் கூட பெரிய அளவுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அவங்க பெரிய அளவுக்கு போயிட்டு மீட்டா அவர்கள் நம்ம பேசிட்டு, இராணுவ வீரர்கள்லாம் மருத்துவமனையில் இருந்தாங்க, அவங்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு இரநூத்தி முப்பத்தி ஏழு மில்லியன் பக்கம் ஃபண்டிங் கொடுத்துட்டு, உங்களுக்கு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் நான் போனோடனே வந்து ஒரு டிரைவரை ஒன்று அனுப்பி வந்து எடுத்துக்கோங்க, பைலட் ஒன்று அனுப்பி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுட்டுடுங்க, எல்லாத்தையும் சுட்டுருங்க, முடிச்சிருங்க வேலையை. இதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக இருக்காதீங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் பொங்கி எழலைன்னா அது வேஸ்ட்டு, முடிச்சிருங்க. நாங்கள் எங்களால் எந்த அளவுக்கான உதவிகளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கான உதவிகள் நாங்கள் செய்ய தயாராக இருக்குன்னு நேரடியாக, அதாவது இப்போ டென்மார்க் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு துணிச்சல் மிகு பெண்மணி அவங்க தன்னுடைய பிறந்தநாள் அதுவுமா ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, எந்த நேரத்துலையும் அங்கே தாக்கல் நடத்தப்படும் என்ற ஒரு அச்சமான சூழ்நிலை, அந்த போர்க்களத்துலேயும் வந்து புயல், ஏன்னா புயலில் போய் பொறி சாப்பிட்ருக்குறாங்க, சுனாமியில் நீச்சல் அடிச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வந்து அவங்கள புகழ்ந்து வந்து பேசியிருக்காங்க. சரி, இதில் என்ன இன்னொரு மே விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட உக்ரைன் கிட்ட ஐம்பது ஏடிஎஸ்இஎம்எஸ் வந்து பெண்டிங் வச்சுருக்காங்க, ஹெச்ஐஎம்இஆர்எஸ் வச்சுருக்காங்க, எம்எல்ஆர்எஸ் வச்சுருக்காங்க, யூகேனுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ கூட ஒரு நாற்பது ஐம்பது பக்கம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே உத்தரவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இதுக்கப்புறம் அவங்க வந்து தான் தாக்கல் நடத்தணும்னு இல்லை, ஆல்ரெடி வச்சுருக்காங்க. இதுக்கு வரை ஏன் அவங்க தாக்கல் நடத்தாமல் இருந்தாங்கன்னா, கண்டிப்பாக அவங்க உத்தரவு கொடுப்பாங்க ரஷ்யா நிலைகளுக்குள்ளே தாக்கல் நடத்துவதற்காக, அதனால் நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்துகிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்று யூகே கொடுக்கல அப்படிலாம் சொன்னாங்க ஸ்ட்ரோம் ஷேடோவை. அதுக்கப்புறம் அப்படியே அரசல் புரசலாக செய்தி வந்தது. ஆனால் பைடன் தரப்புலேருந்து இல்லை இல்லை அவங்க அவங்க என்ன சொல்கிறது, நான் பெரிய அண்ணன் நானா அவங்களா, எல்லாம் நான் சொன்னால் கேட்டுக்குவாங்க, பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார குரூக்ஸ் ரீஜியனில் பன்னெண்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரே சமயத்தில் பன்னெண்டு ட்ரோம் ஷேடோ வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதில் ஒரு சில இது சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ரஷ்யா தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இது இந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சூழ்நிலை. நேற்று ஏடிஏசிஎம்எஸ் மூலியமாகவும் தாக்கல் நடத்தப்பட்டது. இன்று ஸ்ட்ரோம் ஷேடோ மூலியமாக முடிச்சிட்டாங்க கதையை. அப்போ ஒரு உளவு தகவல் வருது. யாருக்கு வருது? அமெரிக்காவுடைய எம்பசிக்கும் மற்றதுக்கும் உளவு தகவல் வருது. அடுத்த இருபதாம் தேதி இரவுக்குள்ளார ஒரு big big attack, major air attack நடக்க போகுது. மேபி கியூவே தலைநகரே கொஞ்சம் காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஒரு அலர்ட் வந்தோடனே அங்கே இருக்கக்கூடிய எம்பசியை, எங்கே கியூவில் இருக்கக்கூடிய எம்பசியை எவ்வளோ சீக்கிரம் உங்களால் மூட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மூடிட்டு வேறு அமெரிக்க மக்கள் இருந்தாலும் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வர முடியுமோ, பாத்ரூமில் குளிச்சுட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த சோப்பு நுரையெல்லாம் தொடச்சிட்டு ஜட்டியோட கூட வெளியே கிளம்புங்க அப்படின்ற மாதிரியான உத்தரவு. எத்தனை பேர் ஜட்டியோட கிளம்புனாங்களோ தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. சரி, இதை பார்த்த உடனே பக்கத்தில் ஸ்பெயினுக்கும் இன்னொரு இத்தாலிக்கு என்ன பண்ண, ஐயோ அவங்களே சட்டியோட கிளம்புனா அப்போ நான் யாரு, அவனையும் கிளம்பு ஓடுங்க அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப நிசப்தமாக ஒரு பரபரப்பாக இருக்குது. இந்த பரபரப்பெல்லாம் அடங்கின அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் என்னாச்சுன்னா, ரெட் சைரன் பயங்கரமாக ஒலிக்குது உக்ரைனுக்குள்ளார. ஓடுங்க ஓடுங்க எல்லாம் இப்போ ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு ஒரு சத்தம் வருது. என்ன அப்படின்னா, அணு ஆயுத தாக்குதல் பிளான் பண்ணிட்டாங்க. எல்லை பகுதியில் டியூ நைன்டி ஃபைவும் டியூ ஒன் சிக்ஸ்டி பாமர்ஸும் வந்து அப்படியே ரெட்டி பொசிஷனில் விர் விர் விர்னு அப்படி நிற்கிது வண்டி. இப்போ ஸ்டார்டிங்கில் இந்த ரேஸு குடும்பம் நிறுத்துவாங்களா அந்த மாதிரி நிறுத்தி வச்சிருக்காங்க. அலர்ட் அலர்ட் அப்படின்னு உடனே ரஷ்யா அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ரஷ்யா இருக்கக்கூடிய கப்பசின் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆர்எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்எஸ் டுவெண்ட்டி சிக்ஸும் ஆல்மோஸ்ட் தயாரில் இருக்குது. அதனுடைய ரேஞ்ச் ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும், ஒன்று புள்ளி ரெண்டு டன் வரைக்கும் இருக்கும். பெரிய ஒரு மேஜர் ப்ளோன்னு சொல்லிட்டு Kyiv, Chernihiv, Sumy region, Poltava region, தலைநகர் எல்லா இடத்துலையும் வந்து ரெட் சைரன் கையா மையா கையா மையான்னு ஒலிக்குது. மக்கள் ஓடி ஒளியிறாங்க. அப்போ அணு ஆயுத தாக்கல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு மாதிரிலாம் சொன்ன உடனே அடுத்த ஒரு மணி நேரம் அண்ணாந்து பார்த்தவங்களுக்கு கழுத்து சுளுக்கு வந்துருச்சு. எந்த நிகழ்வும் நடக்கலை. ஓஹோ சும்மாவா அப்படின்ற மாதிரி வந்து உக்ரைன் தரப்பு சொல்லிட்டு கடைசியில் வந்து ஃபேக் நியூஸ், இதை வந்து ஒரு ஃபேக் மிசைல் அலர்ட்டு, நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா இருந்தாங்க. மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அதே விதமான அலர்ட்டு. இந்த மாதிரி மூணு தடவை வந்திருக்கிறது. அப்போ இதில் ஏதோ ஒரு தடவை மேபி நான் இப்போ வரும்போது கூட மறுபடியும் வந்து கியூவுக்குள்ளார ஒரு அலர்ட் வந்தது. எந்த நேரத்திலையும் தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் என்ற அச்சம் எழுந்திருக்கிறது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ அமெரிக்கா நீங்கள் தைரியமான ஆள் தானே, நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்கல்ல, அதாவது உள்ளே போய் தாக்கல் நடத்தலாம், எல்லாமே பண்ணலாம். சர்வதேச நீதிமன்றத்தாலையும் ஐநாவாலையும் தடை செய்யப்பட்டிருக்கிறது கன்னி வெடிகள். குறிப்பாக கன்னி வெடிகள் இன்னொரு நாடு கிஃப்ட் கொடுக்கக்கூடாதுன்றாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு நிலப்பகுதியை பாதிக்கிறது. போர் முடிந்த சூழலுக்கு அப்புறம் கூட பல வருட காலங்களாக நீங்கா நினைவுகளாக ஒரு விவசாயம் பண்ண முடியாமல் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறதுனால கொத்து குண்டுகளையும் கனி வெடிகளையும் எந்த நாடும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா சர்வதேச விதிகளை மீறதுக்கான அர்த்தம். இப்போ முதல் ஆளாக ஓடி வந்து நீங்கள் கன்னி வெடிகளை கொடுக்குறீங்க அப்படின்னா சர்வதேச விதிகளாவது ஐநாவாவது அதுதானே இப்போ அந்த இடத்துல அமெரிக்கா சொல்ல வராங்க. அப்போ அவங்களுக்கு என்ன, அங்கே யாரோ ஒருத்தர் போகிறாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல அணுகுண்டு விழுது, அமெரிக்கா மேலே விழ போதா? இல்லை, நான் என்னென்னா இதை பேசாமல் ரஷ்யா என்ன பண்ணும், இங்கே போடுறதுக்கு பதில் அங்கே போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நான். அதுவும் குறிப்பாக பைடன் இருக்கிற இடத்துல போட்டாங்கன்னா பரவாயில்ல. தாத்தா பாருங்க, போகிறதும் போகிற என்ன ஒரு நல்ல எண்ணம் பாருங்க, போகிறதும் போகிறோம், ஏதோ அமைதியை தீர்த்து வச்சுட்டு போகலாம், நம்மளால் ஆரம்பித்த இந்த யுத்தம் கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்திட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரா பாருங்க. எந்த அளவுக்கு கிளப்பி விட முடியுமோ அந்த அளவுக்கு உசுப்பேத்தி கிட்டத்தட்ட ஒரு அந்த ஆட்சி முடியறதுக்குள்ள ஒரு அணு ஆயுதம் விழுணும்னு ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாரு. யாரு? பைடன் அவர்கள் வந்து சொல்ல முடியும். அது இல்லாமல் இங்கே ஜெக்ரோவா அவர்கள் யாரு, ரஷ்யாவுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அணு ஆயுத கொள்கையை பற்றி நான் அமெரிக்கா தெளிவாக படிக்கலன்னு நினைக்கிறேன், நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்கள் மெயிலுக்கு ஒன்று அனுப்புகிறோம், நீங்கள் படிச்சுக்கோங்க. According to the article fifty one, ஐநானுடைய article fifty one படி ஒரு நாடு தற்காத்து கொள்வதற்காக எந்தவித முயற்சிகளும் மேற்கொள்ளலாம், அது வந்து தண்டிக்கப்படலாகாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அதனால் according to article five one படி நாங்கள் எங்கள் நாடை பாதுகாப்பதற்காக அணு ஆயுதங்களை பயன்படுத்துகின்ற விதிகளை நாங்கள் ஏன் தளர்க்கக்கூடாது, நாங்கள் ஏன் அணு ஆயுதங்களை தாக்கல் நடத்தக்கூடாது, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஒரு கேள்வியை கேட்டு அங்கே ரஷ்யாவுடைய வீரர்களுக்கு பெரிய அளவுக்கு பயிற்சி, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் அணு ஆயுதத்தால் போர் மூண்டால் எப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தப்பிப்பது, அது போன்ற விஷயங்களை பெரிய அளவுக்கு அங்கே ஒரு போர் ஒத்திகை மாதிரி நடந்துட்டு இருக்கு. அந்த எல்லா ஒரு சில ரீஜன்லாம் பெரிய பெரிய அந்த ட்ரம் மாதிரி கொண்டு போய் இறக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான வீடியோ பதிவு கூட நான் டெலகிராம் லிங்கில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சூழ்நிலையில் புடின் அவர்கள் வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து ட்ரம்ப்பு கிட்ட பேச விரும்புகிறேன் இந்த வாரம் நிறுத்துவதற்காக, ஆனால் பிடிக்கப்பட்ட டெரிட்டரியை நான் கொடுக்க விருப்பம் கிடையாது, அதை நான் தெளிவாக சொல்கிறேன், நான் எந்த நேரத்தில் பேச தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நேட்டோ உறுப்பு நாடுகள்லே துருக்கிக்கு வந்து விருப்பம் இல்லைன்ட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அநாகரிகமான செயல், பைடன் அவர்கள் வந்து இந்த ஒரு ஒப்புதலை வந்து கொடுத்துருக்க கூடாது, லாங் ரேஞ்ச் மிசைல் தாக்கல் நடத்துறது கொடுத்துருக்க கூடாது, நான் உடனடியாக ஸ்டாப் பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படின்னாரு. பட் இது எந்த நேரத்தில் சொல்கிறாரோ தெரியல, திடீர்னு தூங்க போகும்போது நான் சொன்னேனா அப்படின்னு. துருக்கியோட எதிர்ப்பெல்லாம் பெருசாக அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் கடைசி நேரத்தில் இந்த லிஸ்ட்டை பாருங்கள், நான் உங்களுக்கு காலையிலே சொல்லியிருந்தேன், இரநூத்தி எழுபத்தஞ்சு மில்லியனில் high mobility H M E R S one fifty five எம்எம்லேருந்து one nought five artillery ammunition, sixty எம்எம்லேருந்து eighty one mm artillery round, unarmoured aerial சிஸ்டத்துலேருந்து chemical bio last ரெண்டு பாருங்கள், chemical biological radiological nuclear protective equipment கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணணும் நம்ம லாஸ்ட்டு ரெண்டு வரி. அப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ், அப்புறம் மற்ற சர்வீஸ் ட்ரைனிங் அண்டு டிரான்ஸ்போர்ட்டேஷனாக இருக்கட்டும், சின்ன ஜாவ்லின் ஏடிஏ ஃபோராக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இதெல்லாம் அவசர காலங்களில் பெரிய அளவு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கும்போது இது எல்லாமே உக்ரைன் ரஷ்யா உக்ரைன் ரஷ்யா அப்புறம் அமெரிக்காவில் கூடிய ஸ்டாக்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. தாத்தா போகிற காலத்தில் ஒரு ஏதோ ஒன்று பெரிய வேட்டியாக வச்சுட்டு போகிறான்றது தெரியுது. ஜெர்மனி மட்டும் ஏதோ தெளிவாக இருக்கிற மாதிரி கொஞ்ச நாள் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. டவுரஸ் மிசைல்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. அதுவும் நான் சான்சலராக இருக்கிற வரைக்கும் இந்த தேர்தல் வரும் வரையும் என்ன யார் என்னை தொந்தரவு படுத்தாலும் சரி, கொட்டசாமின்னு என்னை உலுக்கி எடுத்தால் கூட சரியே, தூக்கத்தில் கூட நான் ஒன்றும் முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. ரிபப்ளிக்கனுடைய செனட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கடிதம் ஒன்று எழுதுறாங்க, பைடன் வந்து இம்பீச்மெண்ட் பண்ணுறாரு சார், அதாவது அமெரிக்காவுடைய சட்ட விதிகளை மீறுறாரு, கரெக்டாக ப எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி இல்லீகலாக அவர் பாட்டி தனிப்பட்ட முறையில் ஏதாச்சிகரமாக பாம் வந்து உள்ளே போகலான்ற போன்ற உத்தரவுகளை கொடுக்கறது, ஐநானுடைய வார் கிரைம் ப்ர இதெல்லாம் மீறி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நாட்டுக்குள்ளே புகைச்சல் கிளம்பிருச்சு. இப்போ என்ன பைடன் போகிறதும் போகிறாரு, பெரிய வேலையை பண்ணிட்டு போகிறாரு அப்படின்ற ஒரு மனக்கசப்பையும் மன சங்கடத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க எல்லா தரப்புல இருந்துமே அந்த பக்கம். இந்த வாரம் நிறுத்துறாரா அப்படின்னா நிறுத்தலை, இது வந்து தொடங்குவதற்கான அத்தியாயத்தை ரொம்ப ஒரு ஹை டென்ஷனில் கொண்டு போய் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில் அந்த பால்டிக் கடல் பகுதியில் குறிப்பாக அந்த கேபிள் லைன், கேபிள் லைன் அப்படின்னா ஆப்டிக் ஃபைபர் கேபிள் லைன் இருக்கு இல்லையா, குறி பின்லாந்து ஜெர்மனி இணைக்கக்கூடியது, இந்த பக்கம் லிதுவேனியாவும் ஸ்வீடனும் இணைக்கக்கூடிய கேபிள் லைனை கட் பண்ணிட்டாங்க. இது ஒரு சில ஊடகங்கள் வந்து ரஷ்யான்னு சொல்கிறாங்க, ரஷ்யாலாம் இல்லை, அவங்க கிளியராக சொல்கிறாங்க. ஸ்வீடனுடைய தகவல் எல்லாமே வந்து இபிங் த்ரீ அப்படின்ற விசல், சீனானுடைய விசல் கிராஸ் ஆகும்போது தான் இது வந்து டஸ்ட்ராய் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை வந்து இரண்டு விதத்தில் வைக்கிறாங்க. ஆனால் ரஷ்யா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து சும்மா ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. இப்போ எப்படி நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை அவங்க பிளான் பண்ணி தகர்த்துட்டு கடைசியில் எங்கள் ரஷ்யா மீது குறை சொல்லிட்டு இன்னுமே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறாங்களோ, இந்த யுத்தத்தை தொடங்குவதற்கு இது ஒரு காரணகர்த்தாவா. இப்போ ஸ்வீடனு பின்லாந்தெல்லாம் கொஞ்சம் பொங்கி எழுவாமல் இருக்காங்க, அவங்கள பொங்கி எழ வைக்கணும். இப்போ அப்படி வெறி வரணும். இப்போ அவங்களுக்கு என்ன நினச்சிட்டு இருக்காங்க ரஷ்யான்னு ஒரு வெறி ஏற்றணும் அப்படின்னா இந்த மாதிரியான உள்ளடி வேலைகள்லாம் செஞ்சு அவங்களுக்கு எதிராக திருப்ப வைக்கணும், பொங்கி எழ வைக்கணுன்ற ஒரு திட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுவுமே ஒரு சதி செயல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்வை எல்லாம் முடிக்கணும் அப்படின்னா இந்த வாரை தொடங்கி வைத்த மகான் யார் நீங்களே பார்க்குறீங்களா, போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான் அந்த பெருமை சேரும். அவர் தான் இந்த வாரம் தொடங்கி வச்சது. அமைதியாக முடிக்க வேண்டிய தருண தருணத்தில் ஒரு ஃபோனை பண்ணி ஜெலன்ஸ்கி கிட்ட எல்லா உதவிகளும் தர என்ன பண்ணிட்டு இருக்க, உடனே கிளம்பி வான்னு சொல்லிட்டு துருக்கியில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது உக்ரைன் தரப்பில் ஒரு மூணு பேர், ரஷ்யா தரப்பில் ஒரு மூணு பேர், அங்கே துருக்கி எர்டோகன் தரப்பில் ஒரு மூணு பேருங்க. பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட சால்வ் ஆகுது. சால்வ் ஆகிற சமயத்தில் இவர் ஃபோனை பண்ணாங்க, எல்லாமே அக்ரிமெண்ட் சைன் பண்ணுற நேரத்தில் திடீர்னு வெளியே எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. அடுத்த நாளே எர்டோகன் சொல்கிறாரு, எல்லாமே கிட்டத்தட்ட கரெக்டாக பாசிட்டிவாக தான் வந்தது. ஆனால் சைன் பண்ணுற நேரத்தில் திடீர்னு எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை அந்த இடத்துல துருக்கி அதிபர் எர்டோகன் வந்து சொல்லியிருந்தார். அது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து அதை ஃபோன் பண்ணி சொன்னது யார் அப்படின்னா போரிஸ் ஜான்சன் அப்படின்னு உக்ரைன் தரப்பிலே சொல்லியிருந்தாங்க. நீக்கப்பட்ட அதிகாரிகள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பெருமை மிக்க நபர் யாருன்னா போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான். இல்லை, இவர் இல்லாமல் தான் என்ன இந்த வார் நின்று போயிருக்கும். இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா ஆயிரத்தி ஒரு நாளில் ரொம்ப பேசிக் ஸ்ட்ரகிள் எல்லாம் இருந்தது. உக்ரைன் வீரர்களை வந்து the ideal of freedom, democracy and independent of one side, அப்புறம் ரொம்ப brutal criminal criminal aggressive of Vladimir Putin அவர்களுக்கான ஒரு பாடம் அப்படின்ற மாதிரிலாம் அது இதுன்னு சொல்லிட்டு நான் அவங்களுடைய டிஷர்ட்டை போட்டிருக்கிறேன், வாழ்த்துவோம் உக்ரைன்னு வந்து போட்டிருக்காங்க. நல்லா வாழ்த்துங்க, சிறப்பாக வாழ்த்துங்க. அதே போல் ஜெர்மனியை வந்து அவங்க டிஃபென்ஸ் சார்பாக நீங்கள் பாருங்கள், ஜெர்மனியோட பிளான் கிட்டத்தட்ட வேர்ல்டு வேர்ல்டு வார் த்ரீக்கு அவங்க தயாராக இருக்காங்க. நடந்தது அப்படின்னா மிலிட்ரி ப்ரொடெக்ஷன் அண்ட் கீ பில்டிங்கை கொண்டு வந்து போலந்தினுடைய எல்லை பகுதியில் வச்சுக்கலாம். செக் ரிப்பப்ளிக்கில் வந்து ஸ்டோரேஜ் மீதி எல்லாம் வந்து வச்சுக்கலாம். இந்த என்லிஸ்டிங் ட்ரக் டிரைவரை வந்து ஜெர்மனிக்கு கீழே இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஃப்ரான்ஸில் வந்து நேட்டோ வெஹிக்கிள்ஸ் பெரிய அளவுக்கு நிறுத்தலாம். மேலே ஒரு எட்டு லட்சம் வீரர்கள் பக்கம் தயார் நிலையில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு பிளான் போயிட்டுருக்கு. அதே போல் வடகொரியா ஆயுதங்கள் கொடுத்த ஆயுதங்கள் கொடுத்ததற்கு பிரதிபலனாக குறிப்பாக ரஷ்யானுடைய அனிமல்ஸ் கிட்டத்தட்ட எழுபது அனிமல்ஸ், ஆப்பிரிக்கானுடைய லயன், இந்த ப்ரௌன் பியர்ஸு, அப்புறம் மீதி நிறைய அனிமல்ஸ் வந்து பியாங்காங்கனுடைய ஜூவில் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னுமே இவங்க லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை தாக்கல் நடத்துறதுக்கான உத்தரவு கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா வடகொரியா வீரர்கள் குருக்ஸ் ரீஜனில் சண்டை போடுறாங்கன்னு தான். ஆனால் இது வரைக்கும் ப்ரூஃபாக ஏதாவது கிடைச்சதான்னா கிடைக்கல இன்று வரைக்குமே. இன்று நோரா பூச்சியோட அக்கா சப்ரினா சிங் அவர்கள் வெள்ளை மாளிகை செய்தி குறிப்பில் திடீர்னு லைட்டாக சொல்கிறாங்க, இன்னுமே எங்களுக்கு ஆதாரபூர்வமான அடிப்படையில் ப்ரூஃப் கிடைக்கல, இருந்தாலும் அங்கே நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்த்து இந்த ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் இறுதியாக கூட சொல்லியிருந்தாங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. இப்போ நம்ம நேராக ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நம்ம போய் லெபனான்ல இறங்கலாம். ரொம்ப அர்ஜென்ட்டான நியூஸ் இது. என்னென்னா, இந்த ஓஸ்டோசின் அப்படின்றவங்க வந்து அங்கே லெபனானில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் எங்கள் இஸ்ரேலுக்கு கிளம்பிடுறாருல. அப்போ செய்தியாளர்லாம் கேட்க, என்ன சார் லெபனானுக்கு பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு ஓகே இருமானா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கு. ஆனால் நான் என்ன லெபனான் தரப்புலேருந்து என்ன கோரிக்கை வச்சாங்க அப்படின்றத நான் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டேன், அதை நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். அது ஃபுல்லாக பெய்ரூட்டோட கோரிக்கை முழுவதும் நிறைய தடவை நான் பலர் ஒன்று பேச்சுவார்த்தை நடத்திட்டு நான் இதை அப்படியே கொண்டு போயிட்டு இஸ்ரேல் கிட்ட கொடுக்குறேன். இஸ்ரேல் என்ன சொல்ல வராங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் ரொம்ப பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. What a great news. கூடிய விரைவில் அமைதி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது மக்களே அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. அது அவருக்கு அவரே தற்பெருமையாக சொல்லிக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டுடலாம். ஏன்னா காசம் அவர்கள் ஹெஸ்போலாவுடைய தலைவர் இன்னைக்கு கூட பேசினார். ஹெஸ்போலாவுடைய கமாண்டர் ஒருத்தர் நேற்று தாக்கல் நடத்து கொல்லப்பட்டதற்கு கண்டிப்பாக டெல் அவிவ், இன்னும் ஒரு மூன்று நான்கு பகுதிகள்லாம் வந்து இலக்குகள் ஆக்கப்படுவீங்கன்னாங்க. இன்று கடந்த இரண்டு நாட்களாக டெலவி மீது தாக்குதல், நகரையா மீது தாக்குதல், இன்னொரு பகுதி, மொத்தம் ஒரு நாலு பகுதி சொல்கிறாங்க. நாலு பகுதி இலக்காகப்பட்டிருக்கிறது. வீடியோ பதிவும் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. அதே சமயத்தில் காசாவுக்குள்ளார யார் இவர் போயிருக்கிறாரு, நெதன்யாகு அவர்கள் வந்து காசாவுக்குள்ளே காலடி வச்சிட்டாங்க. அவருக்கும் இந்த பக்கம் டிஃபென்ஸுடைய மினிஸ்டர் கேட்ஸ் அவர்களும் வந்து உள்ளே போயிட்டு அங்கே இது வரைக்கும் என்னென்னா தகவல் மற்றதெல்லாம் கொடுத்தாதான் ஒரு அஞ்சு மில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னாங்க. இப்போ ஒவ்வொரு ஆஸ்டேஜியஸுக்கும் தனிப்பட்ட ஒரு ஆஸ்டேஜியஸுக்கும் அஞ்சு மில்லியன், யார் மீட்டுட்டு வந்தாலும் சரி, சோல்ஜர்ஸாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தகவல் கொடுத்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸுக்கு, அதாவது குறிப்பாக காசாவுக்குள்ளாரே போய் காலடி வச்சு அங்கிருந்து அந்த பேட்டியை வந்து ஒளிபரப்பு எடுத்திருந்தாங்க. அதில் இனி இந்த காசா வந்து ஹமாஸ் இல்லாத ரூலாக தான் இருக்கும், இனி முழுமையாக எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருன்ட்டாங்க. பிரச்சனை அங்கே கிடையாது. இப்போ பிரச்சனை இப்போ சிரியாவுக்குள்ளே சிரியாவுக்குள்ளார ஹோம்ஸ் என்ற பகுதியில் பால்மியாரா அப்படின்ற ஒரு பகுதியில் நிறைய ப்ரோ ஈரான்ஸ், ஈரானுக்கு ஆதரவான நபர்கள், ஈரானுடைய ஒரு மினி இராணுவமே அங்கே இயங்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல ஒரு தாக்குதல். இந்த தாக்குதல் ஆரம்பத்தில் ஏதோ லைட்டான காயம் அப்போ தொடச்சிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தா முப்பத்தி ஆறு பேர் இறந்து போனதாகவும் ஐம்பது பேர் வந்து காயமடைந்ததாகவும் சொல்கிறாங்க. இதனால் வெகுண்டிழந்த ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து நாங்கள் டிலேயெல்லாம் பண்ணல, கூடிய விரைவில் ப்ராமிஸ் ஆப்ரேஷன் த்ரீ வந்து ஆன் the on the வே காத்துட்ருங்க, நாங்கள் வந்து டிலேயெல்லாம் பண்ணல, கண்டிப்பாக எனிமிகள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும்னு மறுபடியும் முதல்ல இருந்து ஒரு டிக்கை போட்டு விட்டாங்க. ஈரான் என்ன பண்ணுறாங்க, ஒரு செக் வச்சுட்டாங்க. குறிப்பாக மொசாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செக் வச்சுட்டாங்க. மொசாட்னுடைய எஸ்எஸ்வி டாட் நெட்வொர்க் அப்படின்ற மிகப்பெரிய யாருமே ஊடுருவ முடியாது. ஏன்னா மொசாட்னுடைய நெட்வொர்க் ரொம்ப ஒரு சீக்ரஸியான ஒரு நெட்வொர்க்கு, ஒரு பிளாக் செயின் டெக்னாலஜிக்குள்ளார நீட்டாக இம்பாசிபிள் பிளாக் செயின் டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளார ஈரானுடைய ஹேக்கர்ஸ் உள்ளே போயிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி ஹேக் பண்ணாங்கல்ல, அவங்களே உள்ளே போயிட்டு எட்டு டிபி அளவுக்கான இன்ஃபர்மேஷனை தூக்கிட்டாங்களாம். மொத்த ஃபைலையும் தூக்கி ஒரு ஃபைலை லிஸ்ட்டே போட்டிருக்காங்க. இந்த ஃபைல் என்ன இருக்குன்னா, எந்தெந்த நாட்டில் மொசாட் இயங்கிட்டு இருக்கு, என்னெல்லாம் வேலை செய்கிறாங்க, யாருக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க, யாருக்கெல்லாம் ரகசிய தகவலை திரட்டி இருக்கிறாங்க, இதெல்லாம் அடுத்தடுத்த பிளான் என்ன, இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணாங்கன்ற முழு தகவலையும் எடுத்திருப்பதாக சொல்கிறாங்க. இதனால் பெரிய பூகம்பம் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த யார் யார் அந்த ஃபோட்டோ இந்த ஃபோட்டோலாம் கொஞ்சம் கசமச ஃபோட்டோலாம் விட்டாங்க, பெருசாக அது பேசப்படலை. பட் இந்த தடவை பேசப்படுமான்னு போ ஒரு கொஷின் மார்க்கை போட்டுட்டு நான் இந்த ஈரான் ஹேக்கர்ஸுக்கிட்ட என்ன கேட்குறேன்னா ஒரே ஒரு கேள்வி தான், ஐயா நீங்கள் எவ்வளோ டாக்குமெண்ட் எட்டு டிபி பக்கம் எடுத்துருக்கீங்க, கொஞ்சம் ஈரானுக்குள்ளார தான் ஹமாஸ்னுடைய தலைவர் வந்து கொல்லப்பட்டார். அது எப்படி கொன்னாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க, முதல்ல அதை கொஞ்சம் வெளியிட்டிங்கன்னா பரவாயில்ல. அதை வெளியிட்டிங்கன்னா நானும் கொஞ்சம் நம்பிடுறேன். இல்லைன்னா இது மொத்தமாக நீங்கள் சொன்ன தகவலாக கூட எடுத்துக்கிறேன். ஏன்னா அதுதான் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸே என்ன அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து எப்படி கொல்லப்பட்டார், என்ன மாதிரியான ஆப்ரேஷன், ஒரு சின்ன ஒரு ஒரு குழு கூட கிடைக்காம தடுமாறுறாங்க. அதனால் ஹேக்கர்ஸ் அவர்களே மற்ற தகவலை விடுறது கூட இது எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக எனக்கு எனக்கு தேவைப்படுது, கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் சொல்லிடலான் இருக்கேன், எப்படி நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதனால் ஹேக்கர்ஸ் ப்ளீஸ் நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன், அதை முடிஞ்சால் வெளியிடுங்க, இல்லைன்னா நீங்கள் சும்மா கதை விடுறீங்க அப்படின்ட்டு நாமளே டிஸ்க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனியோ பார்க்கலாம். இந்த தகவல் வந்து ஈரான் ஹேக்கர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மிரட்டி இருக்கு. அங்கே எல்லை பகுதியில், அதாவது லெபனான், நார்த்தன் லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் ஒரு தாக்கல் தாக்குதல்லாம் தேடுதல் வேட்டையில் பிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் பெரும்பாலும் ரஷ்யானுடைய ஆயுதங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபதுல ப்ரொடக்ஷன் பண்ணது, பழசெல்லாம் கிடையாது, ரொம்ப புதுசாலாம் வச்சுருக்காங்க. அப்படின்னும் போது ரஷ்யா பெரிய அளவுக்கு உதவி செய்திருக்கிறாங்கன்றாங்க. ஃபுல்லாக இப்போ ரீசெண்டான செய்தின்னா, ஹமாஸ்னுடைய லீடர்ஸ் இப்போ கத்தாரில் இருக்காங்க இல்லையா, கத்தார்லேருந்து வெளியேற சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிபிசி போன்ற ஊடகம், இன்னொன்று இஸ்ரேலோட ஊடகம் பெரிய அளவுக்கு உறுதியாக சொல்கிறாங்க, கத்தார் வெளியேற சொல்லிட்டாங்க. ஆனால் தோஹாவில் இருக்கக்கூடிய கத்தாருடைய ஆஃபீஸ் வந்து க்ளோஸ் கிடையாது. இப்போதைக்கு அவங்க பேச்சுவார்த்தை ஒத்துக்காதனால அவங்க வெளியேற சொல்கிறோம், இது வந்து டெம்பரரி, பர்மனெண்ட்டு கிடையாது, டெம்பரரியாக வெளியேற சொல்கிறோம், பட் பர்மனெண்ட்டாக நாங்கள் இன்னும் முடிவு எடுக்கலன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் ரெண்டு விஷயங்க, ரொம்ப நச்சுன்னு விஷயம். இந்த கிளைமேக்ஸ் தான் ரொம்ப ரொம்ப நம்மளை முக்கியம்னு. மேலே அவர் பிள்ளைகளுக்கு நன்மை செய்திருக்கிறார் அப்படின்னு உங்களுக்கு ரெண்டு பதிவு உங்களுக்கு காட்டுற பாருங்க.
De Turismo y Deporte, afuera.
ஒன்று அவருடைய வீடியோ பதிவு.
Ministerio de Cultura, afuera.
அந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருதுன்னா, அது ஆரம்பத்தில் ஒவ்வொரு மினிஸ்டராக மொத்தம் இருபத்தி ஒரு minister இருக்கிறாங்க.
Ministerio de Ambiente y Desarrollo Sostenible, afuera. Ministerio de las Mujeres y Género y Diversidad, afuera.
அந்த இருபத்தி ஒரு மினிஸ்டரில் ஒவ்வொருத்தராக இவர் வேணாம், இவர் வேணாம், இவர் வேணாம், இவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மினிஸ்டர்ஸ்க்கு மேலே தூக்கிட்டாங்க.
Ministerio de Obras Públicas, afuera. Aunque no exista. Ministerio de Ciencia, Tecnología e Innovación, afuera.
தேவையில்லாத செலவு, சம்பளம், அவங்களுக்கு ஒரு ஒரு பத்து காரு, அவங்களுக்கு பாதுகாப்பு, அதில் அவங்க எவ்வளோ திருடுறாங்கன்னு தெரியாது, அவங்க ஃபேமிலிக்கு எவ்வளோ கொல்ல போகுதுன்னு தெரியாது.
Ministerio de Trabajo, Empleo y Seguridad Social, afuera. Ministerio de Educación, también, afuera. Ministerio de Transporte, afuera.
இது மக்களுக்கு நன்மையை விட தீமை தான் அதிகமாக இருக்குது, அதனால தூக்குங்க இல்லையா அந்த மினிஸ்டர் சொன்னார் இல்லையா.
Ministerio de Salud, afuera. Ministerio de afuera.
அந்த ஒரு பதிவும் ஒட்டுமொத்தமாக ஒரு ஐயாயிரம் government எம்ப்ளாயிஸும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கவர்மெண்ட் ரெகுலேஷனையும் ஆயில் இண்டஸ்ட்ரியை வந்து ஓட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு.
Se acabó el curro de la política.
வெல்ஃபேர் கட் பண்ணி டபிள்யூஹெச்ஓனுடைய பிளாக் ரோடெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு மக்களுக்கு ரீச் பண்ணியிருக்கிறாரு. ஸோ மிலை அவர்கள் தொல்லை செய்யவில்லை, மக்களுக்கு வந்து ஒரு வித கஷ்டங்களை கொடுத்தாலும் நன்மையை செய்து கொண்டிருக்கிறார், இனி நன்மை பயக்கின்ற மாதிரியான ஊடகங்கள் அவரை ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஒன்று, இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, யூகே எலான் மஸ்க்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்பியிருக்காங்க.
குறிப்பாக நாங்கள் அந்த சம்மர் பார்லிமெண்ட் சமயத்தில், யூகே பார்லிமெண்ட் சமயத்தில் ஒரு சில வீடியோ பதிவெல்லாம் நாங்கள் கட் பண்ண சொன்னோம். லேபர் பார்ட்டியோட கவர்மெண்ட் வந்து கட் பண்ண சொன்னோம். ஒரு சில கான்ட்ராவர்சியான வீடியோ பதிவெல்லாம் வந்து கட் பண்ண சொன்னோம். ஆனால் நீங்கள் வந்து எதுவுமே வந்து கட் பண்ணாமல் இருக்கீங்க. ஒரு சில போராட்ட காலத்த சமயத்தெல்லாம் வந்து அதை வந்து டீட்டெயில் கவரப்பாக வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க. அதனால் வந்து எங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி பார்த்துப்பா ரொம்ப மிரட்டிடாதீங்க அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். எலன் மஸ்க் அவர்களை கூப்பிட்றது இப்போது நிலைமைக்கு டைரெக்டாக ட்ரம்ப்பவே கூப்பிட்ற மாதிரி, ட்ரம்ப் அவர்களே விசாரணைக்கு வாங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இன்றைக்கி எலான் மஸ்க் வந்து வார்ஷிப் இன்னைக்கு அனுப்புகிறாரு, அதை பார்க்க போகிறதுக்காக ட்ரம்ப் அவர்கள் போகிறாங்க. ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்க இப்போ டெய்லியும் பெருக்க முடியாமல் தடுமாறுறாங்க, அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஸோ யூகேவால் எந்த அளவுக்கு எலான் மஸ்க் அவர்களை மிரட்டி பெரிய அளவுக்கு எக்ஸலத்தை முடக்க முடியும், இல்லை அவருக்கு ஏதாவது தண்டனைகள் கொடுக்க முடியும், ஃபைன் போட முடியும்னு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் ஜெர்க்காயிடுவாங்க, பயமாயிடுவாங்க. இவங்களும் சரி, ஐரோப்பா நாடுகளும் சரி. ஐரோப்பா முன்ன மிரட்டின மாதிரி இப்போ மிரட்ட முடியுமானா மிரட்டவே முடியாது, பம்பிட்டு தான் இருப்பாங்கன்னு எனக்குள்ள தோணுது. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.